ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
உமக்கே.
மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7, உயிருள்ள இறை வார்த்தைகள் 14 முதல் 23 வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியிலே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியிலிருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்குள் சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருள்களையும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும் மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயவனாகியவை அனைத்தும் உள்ளிலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, உங்க எல்லாரையும் இந்த நாளிலே கடவுள் சந்திப்பதற்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றிகளும், உங்களுடைய இந்த நாள், இந்த வருகை இறைவன் உங்களை நிரம்ப ஆசிர்வதிக்க என்னுடைய ஜெபங்களும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. கணவர் சொல்றாரு மனைவி கிட்ட, 24 மணி நேரமும் உனக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், 24 மணி நேரமும் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். சாத்தியக்கூறா? யார் 24 மணி நேரம் பேசிட்டு இருக்கிறீங்க? முடியாது. 24 மணி நேரம் கொஞ்ச நேரம் பேசினாவே டென்ஷன் ஆயிரும். கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அப்ப மறுபடியும் ஒரு நிபந்தனை சொன்னார், 24 மணி நேரம் பேச்சுல சண்டை வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது. அப்ப மனைவி சொல்லியிருக்கிறா, அதுக்கு நீ என்னோட வாழாத, என் படத்தை வச்சுக்க, நீ அதோட பேசிக்க, சண்டையே இல்லாம இருக்கும் அப்படின்னு சொன்னார். படத்தை பார்த்து நீ வச்சுக்க அப்படின்னு. Praise the Lord. நீங்க எத்தனை பேர் உங்களுடைய கணவரோட வந்திருக்கிறீங்க? எத்தனை பேர் கணவரோட வந்திருக்கிறீங்க? இந்த பேர் தான். பிள்ளைங்களோடு குடும்பமா? அப்புறம் 1 2 தான் கை தூக்குது. யாரோ மிஸ் ஆகுறாங்க. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்க எல்லாரும் மோட்சத்துக்கு போக ஆசையா, இல்லை நீங்க மட்டும் போகணும் ஆசையா? எல்லாரும் போகணும் தானே. இப்ப எல்லாரும் வரணும் இல்லை கோயிலுக்கு, ஏன் விட்டுட்டு வந்தீங்க? விண்ணுலகத்திற்கு போவதற்கு ஆசை இருக்குதா இல்லையா? இப்ப மண்ணக வாழ்வை சீக்கிரத்துல முடிச்சுக்கலாம்ல, சீக்கிரத்துல முடிச்சுக்கலாம்ல. ஆனா மண்ணக வாழ்வை சீக்கிரத்தை முடிக்கிறதுக்கு எண்ணமே வராது. விண்ணகம் போகணும்னு நமக்கு தெரியும், ஆனா மனசு மட்டும் அது சொல்லாது. அந்தோனியார் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு அந்தோனியார்? எல்லாருக்கும் ஷுவரா தெரியுமா? விண்ணகத்துல இருக்கிறாரா? இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறார். அவர் போவதற்கான காரணம் என்ன? ஏன் விண்ணகத்திற்கு போயிருக்கிறார்? விண்ணகத்திற்கு போவதற்குரிய நிபந்தனைகள் என்ன? இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன?
இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கொஞ்சம் தான் வருது, கொஞ்சம் சவுண்டு தான் வருது, பாதி பாதி முழுமையா சொல்லுங்க. ஏழ்மையை விரும்பி இருப்பவர் அந்தோனியார். Praise the Lord, praise the Lord. நீங்க இந்த திருப்பலிய நல்ல கவனத்தோடு இந்த மறையுரைய கேட்டீங்கன்னா விண்ணகம் போவதா போக வேண்டாமா உங்க கையில தான் இருக்கு. போகணுமா போக வேண்டுமா, கடவுளுடைய விருப்பம் என்ன என்பதை நீங்க தான் நிர்ணயிக்கணும். பொதுவா நமக்கு பேராசை இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? பேராசை எப்போ வரும்? ஆசையை தாண்டினா பேராசை வரும். பேராசை எப்போ வரும்? அடுத்த வீடு கட்டுனா நாமளும் வீடு கட்டணும். அடுத்தவன் வண்டி வாங்கினா நாமளும் வண்டி வாங்கணும். அடுத்தவன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்க வச்சா என் பிள்ளையும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும். அடுத்தவன் என்ன செய்யறானோ அதையும் நானே செய்ய வேணும், நானும் செய்யணும், அதற்காக நானும் உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் நல்ல எண்ணம் தான். ஆனா அடுத்தவனை பார்த்து வாழுகிற பொழுது நம் வாழ்க்கை சரியாக வாழுகிறோமா? திருப்தி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழுகிறோமா? ஒரு ஆசைக்குள்ள இருக்கிறோமா? இல்ல பேராசைக்கு கடந்து போகிறோமா? இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். என் வாழ்க்கை ஏழ்மையாக இருந்தால் என்ன ஆகும்? விண்ணகத்திற்கு போக முடியும். அப்புறம் நாங்க சம்பாதிக்காம இருக்கலாம்னு சொல்ல கேட்க வேண்டாம். கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, ஆனா நன்றி கடன் பற்றிருக்க வேண்டும். கடவுள் கொடுத்திருக்கிற எல்லாவற்றுக்கும் நன்றி கடன் பற்றிருக்க வேண்டும். Praise the Lord, praise the Lord. அந்தோனியார் கண்டிப்பாக இந்த வாக்கு தத்துவத்தை, இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்திருப்பார். ஏழ்மையாக இருந்தவர் நிச்சயமாக ஒரு பணக்கார வசதி நிறைந்த ஒரு குடும்பத்தில பிறந்தவர். அந்த வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் துறந்து விட்டு ஏழ்மையான ஒரு இடத்திற்கு, துறவு மடத்திற்கு வருகிறார். எங்க வர்றாரு? முத முத எங்க சேர்ந்தாரு? எத்தனை வருஷமா அந்தோனியாரை பத்தி யோசிக்கிறீங்க? நிறைய புதுமைகளை கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு வாழ்க்கையை பத்தி அந்தோனியார் எங்க வந்து முத முத சேர்றாரு தன் குடும்பத்தை விட்டு? யாரு கரெக்டா சொல்லுவீங்களா? சபையில இல்ல, துறவு மடத்துல, அதாவது அகஸ்டினியன் துறவு மடத்துல முதல் முதலாக வந்து சேருகிறார். அப்புறம் எப்ப மாறுகிறார்?
4 பேர்ல 6 பேரு மறைசாட்சியாக இறந்து அங்க கொண்டு வந்திருப்பாங்க. பிரான்சிஸ்கன் துறவு மடத்தை சார்ந்த 6 பேர் அங்க வந்து அதை பார்த்துட்டு நானும் ஒரு மறைசாட்சியாக மாற வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய எல்லா ஆசைகளையும் விட்டுவிட்டு தன்னுடைய சொந்தமான, குறிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்த எல்லா இன்பத்தையும் விட்டுவிட்டு அந்த பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்து நானும் ஒரு மறைசாட்சி ஆக வேண்டும் என்று உன்னதமான ஒரு நோக்கத்தோடு உள்ள வந்தார். Praise the Lord, praise the Lord. அந்தோனியார் யாரை பின்பற்றினாரு? யாரை பின்பற்றினாரு? நீங்க எல்லாம் யாரை பின்பற்றீங்க? இயேசுவே அந்தோனியாரையா? இயேசுவே அந்தோனியாரையா? உண்மைதானா? அந்தோனியார் இயேசுவை பின்பற்றினாரு. நாம் எல்லாரும் இயேசுவை பின்பற்றுகிறோம், அந்தோனியார் உதவி செய்கிறார். அவ்வளவுதான். Praise the Lord, praise the Lord. இன்னைக்கு இயேசு எப்படி ஏழ்மையாக வாழ்ந்தார்னு விவிலிய பின்னணியில பார்ப்போம். விவிலியம் வச்சிருக்கிறீங்களா? நான் சொல்லும் போது எடுத்து நிறைய இறைவார்த்தை சம்பந்தமா தான் இன்னைக்கு மறைவுரை, நிறைய புதுமைகள் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு இறைவார்த்தையை மட்டும் கேளுங்க. இந்த இறைவார்த்தை உங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன? விண்ணகம் நுழைவதற்கு நான் சரியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, இல்ல கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். உங்க கையில விடுறேன், உங்களுடைய சாய்ஸ். இயேசு எங்க பிறந்தாரு? எப்படி பிறந்தாரு? நம்ம பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2:7 இடம் இல்ல, இயேசு பெற்றெடுப்பதற்கு இடம் இல்ல, மாட்டு தொழுவத்துல பெற்றெடுக்கிறாங்க அன்னை மரியா. அப்ப இயேசுவுக்கு இந்த உலகத்துல இடம் இல்லாம தன் மகனை அங்க பெற்றெடுக்கிறாங்க. சரி, கடைசியில இறந்த பிறகு எங்க இறக்குறார் இயேசு? எங்க இருக்கிறாரு? சிலுவையில இறக்குறாரு. அங்க என்ன நடக்கிறது? மத்தேயு 27:35 எடுங்க. சிலுவையில மறிக்கிறார் இயேசு. அங்க இருந்த துணிகளை, அவருடைய அங்கியை அகற்றி என்ன பண்றாங்க? குழுக்களாக சேர்ந்து அவங்களுடைய பங்கிட்டு கொள்ளுகிறாங்க. அப்ப அங்கிய கூட உறிஞ்சிட்டாங்க. இயேசு பிறந்ததும் இறந்ததும் என்ன நினைவுபடுத்துகிறது நமக்கு? ஏழ்மையை நினைவுபடுத்துகிறது. Praise the Lord. நான் இந்த உலகத்துல இந்த மண்ணில பிறந்தேன், ஆனா இந்த மண்ணுக்கான சொந்தக்காரன் அல்ல, என் தந்தைக்கான சொந்தக்காரன் என்று சொல்லி இந்த உலகத்தை எளிமையாக ஏழ்மையாக வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து. Praise the Lord, praise the Lord.
பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் அதிகாரம் 8-9 நீங்கள் படித்தீங்கன்னா, 2 கொரிந்தியர் அதிகாரம் 8-9 கடவுள் இயேசு கிறிஸ்து செல்வந்தராய் இருந்தார். செல்வந்தராய், தன் தந்தையிடம் செல்வந்தராய் இருந்தார். தன் தந்தையிடம் இருந்து இறங்கி வந்து நம் ஒவ்வொருவருக்காக ஏழ்மையினுடைய வடிவத்தை பூண்டு வருத்தார். Praise the Lord. செல்வராக இருந்தவர் ஏழ்மையினுடைய வடிவத்தை பூண்டெடுத்தவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காக. அப்ப இயேசுனுடைய போதனை எப்படி இருந்தது நாம் இப்பொழுது பார்ப்போம். இயேசுனுடைய போதனை எப்படி இருந்தது? மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19 இறை வார்த்தை 21 நான் பார்க்கிறோம். ஒரு இளைஞன் ஓடி வந்து இயேசுவிட்டம் கேட்பான், நான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பான். அப்பொழுது சொல்லுவார், ஆண்டவரே கட்டளையெல்லாம் நான் கடைபிடித்து வருகிறேனே என்று சொல்லுவார். அப்பொழுது ஆண்டவர் ஒன்று மட்டும் குறை உள்ளதாக இருக்கிறது. என்ன அது? என்ன குறை இருக்கிறது? விற்று ஏழைகளுக்கு கொடு. எப்படி போனா இந்த இளைஞன்? அமைதியா போல, மன வருத்தத்துல போனேன். என்னடா இந்த இவர் வந்து இப்படி சொல்றாரு, இன்னைக்கு நம்மளால செய்ய முடியுமா? உங்களுக்கான கேள்வி. நிச்சயமா செய்ய முடியாது. நான் கஷ்டப்பட்டேன், நான் உழைச்சேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் வாழ்வேன், நான் தான் அனுபவிப்பேன் என்ற எண்ணத்துலதான் இந்த மனித குலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய போதனை வித்தியாசமானது. நாம் அவருடைய வாழ்க்கையை வாழ வேண்டும், கிறிஸ்துவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இந்த போதனையை ஏற்று வாழ வேண்டும். இந்த போதனையை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். வெறுமனே வார்த்தையால நான் இயேசுவினை இயேசுவை என்று அழைக்கிறதுல பிரயோஜனம் அல்ல, வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணும். Praise the Lord. அப்ப என்ன சொல்லுவாரு? நீ நிறை உள்ளவராய் இருக்க வேண்டும் என்றால் உன் செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லுவார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4:18 சொல்லியிருப்பார், நான் அருள் பொழிவு செய்யப்பட்டு இந்த மண்ணகத்தில வந்திருக்கிறேன். எதற்காக? ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக. அவர் சொல்லுவது ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக. அப்ப நம்ம எல்லாரும் ஏழைகளா என்ன? நம்ம எல்லாரும் ஏழைகளா பணக்காரங்களா? உண்மைதான் புரியலா? பணக்காரன் எவ்வளவு பெரிய வேணாலும் வசதி வாய்ப்புல இருந்தலாம், ஆனா உள்ளத்துல ஏழ்மை என்ற உணர்வு இருந்தது என்றால் நிச்சயமாக நீங்க கடவுள்கிட்ட போவீங்க. Praise the Lord. பணம் இருந்தா என்ன பிரச்சனை? பணம் இருந்தா என்ன பிரச்சனை? பணம் இருந்தா என்னம்மா பிரச்சனை? எல்லாரும் பணத்துக்கு தானே சம்பாதிக்கிறோம், பணத்துக்கு தானே ஓடுறோம். பணம் இருந்தா என்ன பிரச்சனை?
அதிகமாக பணம் இருந்துச்சுன்னா அதிகமான பாவம் செய்வோம். இதுதான் உண்மை. அதிகமான பணம் இருந்துச்சுன்னா அதிகமான பாவம் இருப்பான். ஏழைகள் எல்லாரும் யாரை நம்பி வாழ்வாங்க? கடவுளுடைய நம்பிக்கையில இருப்பாங்க. இந்த ஏழைகள் எல்லாம் கடவுளை நோக்கி வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இன்னைக்காவது நாளைக்காவது ஒரு நாள் எனக்கு எப்படியாவது உணவு கிடைத்து விடுமா என்று எத்தனை பேர் ரோட்டிலே இன்றும் பிச்சை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். உலகம் வல்லரசாக போகிறது, வல்லரசாக போகிறதுன்னு சொன்னா ஏழைகள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக எப்பொழுது வல்லரசு ஆகும்? நாம் எல்லாரும் பகிர்ந்து கொடுக்கிற பொழுதுதான் வல்லரசு ஆகும். மனசு வராது, நமக்கு வராது, வரவே வராது. நான் என் வாழ்க்கையில நான் கடைபிடிப்பது, நான் ஆண்டவர்கிட்ட போக வேண்டும் என்ற நம்பிக்கையில இருக்கிறேன். அதனால அவர் கொடுக்கிறது ஏழைகளுக்கு கொடுத்துருவேன். Praise the Lord. அது செய்து பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில புதுமைகளையும் அற்புதங்களையும் புண்ணியத்தை சேர்ப்பீர்கள். உங்க வாழ்க்கையில வேற எதை சேர்க்கணும்? எதை நீங்க எல்லாம் சேர்க்கணும்? புண்ணியத்தை சேர்க்கிறீங்களா? பணத்தையும் சொத்தையும் செல்வத்தையும் சேர்க்கிறீங்களா? புண்ணியத்தை சேர்த்தவங்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். என்ன புண்ணியம் சேர்த்துருக்கிறீங்க? என்ன புண்ணியம் சேர்த்துருக்கிறீங்க? அடுத்தவனை திட்டி திட்டியே காயை பிடிச்சி புண்ணியத்தை சேர்க்க முடியுமா? குடும்பத்துல சண்டை போட்டா புண்ணியத்தை சேர்க்க முடியுமா? மிகப்பெரிய புண்ணியம் உங்களுடைய கரங்கள் பிறருக்கு நீளுகிற பொழுது, உங்களுடைய மனசு பிறருக்கு நீளுகிற பொழுது, உங்களுடைய உள்ளம் பிறருக்காக இடம் கொடுக்கிற பொழுது. Praise the Lord, praise the Lord. இப்ப லூக்கா நற்செய்தி அதிகாரம் 16 பார்க்கிறோம். யாருடைய வாழ்க்கையை நாம பார்க்கிறோம்? லாசர் செல்வந்தருடைய வாழ்க்கையை பார்ப்போம். செல்வந்தர் எப்படி இருப்பாரு? அதாவது செந்நிறை ஆடை அணிந்து, விலை உயர்ந்த ஒரு ஆடை அணிந்து உண்டு குடித்து மகிழ்ந்து கொண்டு இருப்பாராம். லாசர் எப்படா ஒரு பீஸ் கீழே உழுவுன்னு காத்து கொண்டு இருப்பாராம். புண்ணோட அவ்வளவு வேதனைப்பட்டு காத்து கொண்டு இருப்பாராம். இப்ப மேல போகும்போது நம்ம செல்வந்தர் எங்க இருப்பாரு? பாதாளத்துல இருப்பாரு. என்ன வேதனைப்பட்டு இருப்பாரு. இவர் எங்க இருப்பாரு? மேல இருப்பாரு. அப்ப சொல்லுவாரு செல்வந்தரு, ஐயோ இவ்வளவு வேதனைப்படுறனே, நீ உலகத்துல வாழும் போது இன்பத்தோடு நீ வாழ்ந்தாய், இந்த லாசர் துன்பத்தோடு வாழ்ந்தான், அதனால் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப விண்ணக வாழ்வு நமக்கு என்ன செய்யணும்? புண்ணியம் சேர்க்கணும். புண்ணியம் சேர்க்கிறது எப்படி வரும்? பிறர் அன்புல ஈடுபடுகிறது தான். Praise the Lord, praise the Lord. இப்ப நீங்க மீண்டுமாக லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12:15 வாசிங்க பாப்போம். யாராச்சும் ஒரு ஆள். 12:15.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நல்லா கவனிக்கணும். எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். ஒளி ஒலிக்கிறார், மணி அடிக்கிறார் இயேசு, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அதுக்கப்புறம் வருது, என்ன வருது? மிகுதியான உடைமைகளை வைத்திருப்பதால் உங்களுக்கு வாழ்வு வந்து விடாது. Praise the Lord. எத்தனை பேருடைய வீட்டுல சேலை ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு, எல்லா மேக்கப்பும் நிறைஞ்சிருக்குதா? மிகுதியான உடைமைகள் வைத்திருந்தால் விண்ணரசு வாழ்வு வந்து விடாது, வாழ்வு வந்து விடாது. அது யாரை பார்த்து சொல்வார்? அறிவற்ற ஒரு இளைஞனை பார்த்து சொல்லுவார். நீங்க அதே இது வாசிங்க, 21 வாசிங்க, 12:21 வாசிங்க, 12:21. கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய். கடவுள் முன்னிலையில செல்வம் என்ன தேவை? என்ன செல்வத்தை நம்ம கடவுளுக்கு முன்னாடி கொண்டு போக முடியும்? புண்ணியம் என்ற செல்வம் தாங்க, வேற எதுவுமே நம்மளோட வராது. ஒட்டு துணி இல்லாம அவுத்துருவாங்க போறதுக்கு முன்னாடி. ஆனா அவர்கிட்ட போகும்போது எப்படிப்பட்ட செல்வத்தை எதிர்பார்ப்பாரு? புண்ணியம் என்ற செல்வம் இருந்தா மட்டும்தான் மேல. இப்பயே நீங்க வாழ்க்கையில யோசித்து பாருங்க, மேல போகும்போது நமக்கு எப்படி இருக்குன்னு இப்பயே கனவு காணலாம். எதையோ கனவு காணுறீங்கள வாழ்க்கையில, எதை எதோ கனவு கண்டுட்டு இருக்கிற. என்னைக்காச்சும் விண்ணக வாழ்க்கை கனவு கண்டிருக்கிறீங்களா? விண்ணக வாழ்க்கை கனவு கண்டாதானே அது கிடைக்கும். கனவு காணுங்க அந்த விண்ணக வாழ்வுக்காக. என்ன சொல்றாரு அவரு? என்ன சொல்றாரு? கடவுளுக்கு முன்னாடி நீ செல்வந்தரா இருக்கணும்னா நீ ஏழ்மையினுடைய வாழ்வை நீ புகுந்துகோள், அதுதான் உனக்கு செல்வத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். இத்தகையோரே என்ன பண்ண, இந்த மனித உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன இப்படிப்பட்டவங்களாக இல்லைன்னு தான் வருத்தப்படுறாரு, இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அவன் என்ன சொல்லுவான் அந்த இல்லைங்க, ஐயோயோ என்னுடைய நிலத்துல நிறைய விளைஞ்சிருக்குது, நிறைய விளைஞ்சிருக்கு, எனக்கு இடம் பத்தாது, நான் இன்னும் இடிச்சு கட்டுவேன், களஞ்சியத்தை சேர்த்து கட்டுவேன், சேர்த்து கட்டி உண்டு கொடுத்து மகிழுவேன். அப்போ ஆண்டவர் என்ன சொல்வாரு? டே முட்டாளே முட்டாளே, இந்த இரவே உன்னுடைய வாழ்வு பிரிந்து விடும் என்று சொல்லுவார். அப்ப எச்சரிக்கக்கூடிய இறை வார்த்தை மக்களை பயமுறுத்தவில்லை. வாழ்க்கையில் நீங்கள் வாழ வேண்டும், வாழ வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். Praise the Lord, praise the Lord. மத்தேயு 6:19-20 படிப்போம். 19-20 மண்ணகத்துல நீங்க செல்வத்தை சேர்ச்சீங்கன்னா என்ன ஆகுமா? மண்ணகத்துல செல்வத்தை சேர்த்தா என்ன ஆகுமா? பூச்சியும் புழுவும் தின்னு விடுமா.
கண்டமிட்டு திருடுவார்கள். ஆனால் விண்ணகத்துல சேர்க்கிற செல்வத்தை யாரு என்ன யாராலையும் திருட முடியாது. அப்ப விண்ணகத்துல சேர்க்கக்கூடிய மக்களாக, செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும் என்று கடவுள் மிகப்பெரிய ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்தோனியார் அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுத்தார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் தன்னுடைய இன்பகரமான வாழ்க்கையை விட்டுவிட்டு எளிமையான ஏழ்மையான வாழ்க்கையை புகுந்தவர் அந்தோனியார். Praise the Lord. Hallelujah, hallelujah. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இன்னும் நான் சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கலாம், இன்னும் நிறைய இருக்கிறது. இப்ப இயேசுவை பத்தி பார்த்தோம், திருத்தூதர்கள் பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்ப்போமா? திருத்தூதர்கள் பத்தி நேரம் ஆயிடுச்சுன்னா நிறைவுக்கு வந்து விடுவோம். திருத்தூதர்களை பத்தி ரொம்ப முக்கியமா பார்க்கணும். மார்க் நற்செய்தி அதிகாரம் 5:11 பேதுரு என்ன சொல்லுவாரு? புரட்டுங்க வேகமா. இல்லம்மா, மார்க் நற்செய்தி அதிகாரம் 5:11 பேதுருடைய அழைப்பை பார்த்திருப்போம். அங்க என்ன செய்வாரு? இது மார்க் 5ங்களா? மத்தேயு 5. இல்ல அன்னைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை நம்ம லூக்கா இல்ல 5வது அதிகாரம் 11 லூக்காவை நினைக்கிறேன். பேதுருடைய அழைப்பை கேட்டிருப்போம். பேதுருடைய அழைப்பு அங்க இருக்கும். பேதுருடைய அழைப்பு மார்க் நற்செய்தியில இருக்கும். பேதுருடைய முதல் சீடர்கள் அழைத்திருப்பாரு. அதுதான் லூக்கா 11 வாசிங்க, 5:11. என்ன செய்கிறார்கள்? சீடர்கள் அவருடைய படகுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றுகிறார்கள். மார்க் நற்செய்தி அதிகாரம் 10 மீண்டும் பார்க்கிறோம். இயேசு கிட்ட சொல்லுவார் பேதுரு, நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றி வருகிறோம் என்று சொல்லுவார். நாம் தொடர்ச்சியா நாம் பார்க்கும் தொடக்கம் திருத்தூதர் பணிகள் புத்தகம் அதிகாரம் 2:44 பார்க்கிறோம். நம்பிக்கையோடு இருந்தவர்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு வாழ்ந்தார்கள். தங்களிடம் இருப்பதை விற்று பிறருக்கு கொடுத்து பகிர்ந்து கொடுத்து வாழ்ந்தார்கள். இதுதான் தொடக்க கால கிறிஸ்தவர்கள். பிரியமானவர்களே, எல்லா திருத்தூதர்களும் தங்கள் வாழ்க்கையை துறந்து கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணித்தார்கள். அப்ப இன்று நாம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, ஏழ்மைதான் எனக்கு என்னது, எங்க இடம் கொடுக்கும்? விண்ணகத்தில் இடம் கொடுக்கும். விண்ணகத்தில் இடம் கொடுக்கும். அந்தோனியாருக்கு விண்ணகத்தில் இடம் கிடைச்சிருக்குது. நமக்கு விண்ணகத்தில் இடம் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால முடிந்த அளவுக்கு நன்றி உணர்வோடும் பிறருக்கு கரம் நீட்டக்கூடியவர்களாக, கஷ்டத்திலே துன்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கரம் நீட்டக்கூடியவர்களாக நாம் இருக்கிற பொழுது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவோம்.
ஆக இன்று இந்த சிந்தனையோடு இந்த கல்வாரி பலியிலே ஜெபிப்போம். திருவிழா கொண்டாடுறீங்க, வெகு சிறப்பாக கொண்டாடுறீங்க, குடும்பத்தோடு கொண்டாடுறீங்க, நிறைய பணம் செலவழிக்கிறீங்க, நிறைய ஆண்டவருக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா எத்தனை பேர் ஏழைகளுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? ஏழையே நாங்க பார்க்கறதுலேயே நினைக்காதீங்க. எல்லா இடத்துலையும் ஏழைகள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும். அதான் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நறுமண தைலத்தை பூசி யாரு கூந்தல்ல வச்சு தொலைச்சுக்கிட்டு இருப்பாங்க? விலை உயர்ந்த நறுமண தைலம். மதலேன் மரியா அவளை எவ்வளவுக்கு விற்கலாம்னு சொல்லுவாங்க? 300 தனாரியத்திற்கு விற்கலாம்னு சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, the poor will be with you always. அப்படின்னா என்ன அர்த்தம்? The poor will be with you always. ஏழைகள் எப்போதும் உங்களோடு இருப்பார்கள். ஏன் இயேசு அப்படி சொல்லியிருக்கணும், ஏழைகள் எப்போதும் உங்களோடு இருப்பாங்கன்னு? ஏன் இயேசு அப்படி சொல்லியிருக்கணும், ஏழைகள் எப்போதும் உங்களோடு இருப்பாங்கன்னு? அவர் நினைச்சிருந்தா ஏழைகளை அகற்றி இருக்கலாம்ல. ஏன்னா பணக்காரர்களுக்கு விண்ணகம் கிடைப்பதற்கா? பணக்காரர்களுக்கு விண்ணகம் போவதற்கு ஏழைகள் எப்போதும் இருப்பாங்க. யாருக்கிட்ட போய் செய்வாங்க? ஏழைகிட்ட செஞ்சாதானே அவங்க விண்ணகத்துக்கு போகும், அவங்க புண்ணியத்தை சம்பாதிக்க முடியும். இதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, இன்று இந்த சிந்தனையை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சி எடுங்கள். என்னால் முடிந்த அளவுக்கு கஷ்டத்துல, துன்பத்துல, துயரத்துல, அக்கம் பக்கத்துல இருக்கிற என்னுடைய கண்களை திறந்து பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மகனாக இருக்கிற பொழுது நாம் கொண்டாடுகிற திருவிழா அர்த்தமுள்ள விதத்துல இருக்கும், நம் வாழ்க்கையும் அர்த்தமுள்ள விதத்துல இருக்கும். இந்த மண்ணகத்தை விட்டு பிரிகிற பொழுது பேராசை இல்ல மனிதனாக, உள்ளம் நிறைந்த மனிதனாக, இறைவனை நிறைக்க மனிதனாக நீங்கள் பிரிகிற பொழுது உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும், விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்ற உணர்வோடு இந்த கல்வாரி பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.